உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தை பொங்கல் அன்னைக்கு எந்த நேரத்துல பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறது.
3 to 4 மணிக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடணும். 5 மணிக்கு மேலே பொங்கல் இட்டோம்னா அது
இப்போ இந்த தை திருநாள் அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா ஐயா?
வழக்கம் போல் தலையை விரித்து போட்டு படுத்து தூங்குறது, மூஞ்சில நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கிறது.
ஆனா குலதெய்வ நைவேத்தியம் அப்படிங்கிறது என்னது ஐயா ஃபர்ஸ்ட்?
நல்லா தனியாக அரிசியும் 2 சிறுபருப்பும் சேர்ந்து பாயாசம் வைக்கணும். வச்சு அதில்
அந்த குலதெய்வ நைவேத்தியத்தை ஏன் நம்ம செய்யணும்? அது எல்லாருக்குமே இருக்க ஒரு கேள்வி தானே.
இந்த காய்கறிகள் பூரா முரட்டுத்தனமான காய்கறிகள்னு சில காய்கறிகள் இருக்கு. இதெல்லாம் ஜீரணமாகணும். அந்த ஜீரணம் ஒரு சந்தோஷமாக வைக்கணுங்கிறதுக்காகத்தான். ஆகம விதிப்படி பதில் சொல்லணும்னா இறைவனை இருக்குன்னு நம்பக்கூடியவங்களுக்கு உள்ள பதில் வந்து வேற. எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணுறோம். ஒரு இனிப்பை சாப்பிட்டுட்டு குதூகலமாக இருக்கணும்.
இந்த தெய்வங்களுக்கு இந்த மாதிரியான பூக்களை வச்சு வழிபட்டோம்னா மிக உகந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
சாஸ்தாவுக்கு ரோஸ் மாலை போடலாம். புராண புஷ்கரைக்கு செவ்வரளி மாலை, சங்கிலி பூதத்தாருக்கு சம்பங்கி மாலைன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருக்க சிவனுக்கு பேர் பூராமே மகாலிங்கம் தான். அவருக்கு Vilvam போடலாம்.
இந்த நாட்கள்ல அன்னதானம் செய்யறது மிக உகந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
அன்னதானத்துக்கு காலகட்டமே கிடையாது. அமாவாசை பௌர்ணமியில சாப்பிடும்போது நிறைய மக்கள் கூடுவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஏற்கனவே நம்ம மார்கழி மாதத்துல வந்து என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருந்தோம். அதுக்கு மக்கள் வந்து ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸை கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த தை மாதம் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கண்டிப்பா தை திருநாள். இந்த தை பொங்கல் அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட நேயர்களுக்கு வந்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, தை பொங்கல் அன்னைக்கு எந்த நேரத்துல பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறது. சோ அதை பத்தி.
நம்ம தை மாசத்தை பற்றி பேசணுங்கும்போது கார்த்திகை மாசத்துல இருந்தே வந்துடணும்.
ம்.
கார்த்திகை மாதம் வந்து வீட்டில் எல்லாரும் பொரி திரிப்பாங்க.
ம்.
பொரி, கொழுக்கட்டை, இது ரெண்டுமே குளுக்கோஸ்.
ம்.
இந்த குளுக்கோஸ் சார்ந்த உணவுகள் தான் அந்த மாசத்துல சுவாமிக்கு நிவேதனம்.
ம்.
பொரி, கொழுக்கட்டை. இந்த எதுக்காக இந்த நிவேதனம் படைச்சாங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்குமே விஷம் கலந்த ஒரு காலகட்டங்க.
ம்.
அறுவடைக்கு முடிவுறும் தருவாயில நெற்பயிர்கள் இருக்கும்.
ம்.
அது பால் கூட்டி அந்த பால் திரண்டு நெல்மணிகளாக ஆயிருக்கும். நெல்மணிகளாக ஆன உடனே அந்த நெற்கதிர்களில் உள்ள பாலை குடிக்கிறதுக்கு அந்த வண்டுகள் போகும்.
ம்.
ஆனால் அதால் முடியாது. அப்போ அதுக்கு இரை தேவை. உடனே மக்கள் வாழும் பகுதிக்கு அந்த விஷ ஜந்துக்கள் வரும்.
ம்.
வரும்போது அது கொசுவாக மாறி மனிதனை கடிக்கும் போது தோல் மேல்கள்லாம் ஊறல் ஏற்படும். உடம்புல உள்ள எனர்ஜி வேஸ்ட் ஆகுங்கிறதுக்காக கார்த்திகை மாதத்தை அந்த குளுக்கோஸ் நமக்கு தேவையான குளுக்கோஸ் தேவைங்கிறது. அடுத்து மார்கழி. மார்கழி மாதம் அதிகாலம்பர கோவில்களில் பூரா தயிர் சாதம் கொடுப்பாங்க.
தயிர் சாதம்.
அந்த பனி மிகுந்த காலம். ஏற்கனவே குளுக்கோஸ் கிடச்சிருக்கு. இனி உஷ்ண மாதம் அது மார்கழி. அந்த உஷ்ண மாசத்துல உஷ்ணம் உடம்புல ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக தயிர் சாதம்.
ம்.
தயிர் சாதமும் எப்படி கொடுப்பாங்க? இஞ்சி அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அதில் இன்னொரு சிறப்புன்னா, அந்த தயிர் சாதத்தை சாப்பிடக்கூடிய இலை இருக்கு இல்லையா, இது அரச இலையில மட்டும்தான் தயிர் சாதத்தை சாப்பிடணும்.
ம். ஓ!
அப்போ தான் அதனுடைய அதிகப்படியான சத்துக்கள் உடம்புல, இந்த அதிகப்படியான சத்துக்கள் வெள்ளி சத்துக்கள் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
அரச இலையில இப்படி சைடில் இப்படி பார்த்தோம்னா மினுங்கும் அரச இலையை. அது பூரா வெள்ளி சத்துக்கள்.
ம்.
அந்த வெள்ளி சத்துக்களும் இந்த தயிர் சாதம் சூடாக வச்சு சாப்பிடும்போது அந்த வெள்ளி சத்துக்கள் பூரா உடம்புக்குள்ளே போகும்.
ம்.
உடம்புக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ், மேல்கால் தோல் நமத்து போகிறது, அந்த ஜாயின்ட்ஸுகளில் பெலம் குறையிறது, இதெல்லாம் வந்து சுக்லம் வந்து அதிகமாகும். பெண்களுக்கு சுரோனிதமுங்கள் அதிகமாகும், உற்பத்திகள் அதிகமாகும். இதனால் உடல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அது போக ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வாசல்ல கோலம் தொளிச்சு கோலம் போட்டு, இன்னைக்கு தொளிக்கிறதெல்லாம் கிடையாது, தொளிச்சு கோலம் போட்டு அல்லது தண்ணீராக வச்சாவது லேசாக தொளிக்கணும்.
ம்.
தொளிச்சு கோலம் போட்டு அந்த வாசல்ல இருக்க மாடாக்குழியில 2 விளக்கு வைக்கணும். நல்லெண்ணெயில விளக்கு வச்சு ஒரு பரிமளங்கள், சுகந்த பரிமளமான பத்தி 2 பத்தியை கொளுத்தி வச்சேன்.
ம்.
இதனால என்ன பலன்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு மார்கழி மாசத்துலையும் தேவர்கள் அவர்களுடைய அணுக்கற்றைகள் அப்படியே பூமியை பார்த்து இறங்கும்.
ம்.
அப்போ சூரியன் உதிக்கும் போது அந்த வேகத்துல அந்த ஒளியினுடைய ஒளிக்கதிர்கள் அந்த இந்த கோள்களினுடைய சக்திகள், தேவர்களுடைய அணு சக்திகளை எல்லாம் கிரகிச்சு கோவிலில் கொண்டாந்து குவிச்சு நிப்பாட்டும். கொடிமரம் வந்து அந்த சக்தியானது நம்ம வீட்டுக்கும் வரட்டும்
ம்.
அப்படிங்கிறதுக்காக ஒரு விளக்கு வைக்கணும். எந்த இடத்துல திருவிளக்கு இருக்கிறதோ அந்த இடத்துல லட்சுமி தேவி இருக்கிறாள், தெய்வம் இருக்கு அப்படின்னு தேவர்கள் இந்த பக்கமும் இறங்குவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் காலம்பரை எழுந்திரிச்சு குளிச்சு நீராடி சுவாமி தரிசனம் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஸ்லோகம், எந்த தெய்வத்தை நீங்கள் கூப்பிட முடியுமோ அந்த தெய்வத்தை கூப்பிட்டு 2 ஸ்லோகங்களை சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அது வெறும் அணுதான்.
ம்.
அந்த அணுவிற்குள் அணுவாக இருப்பது சிவன்.
ம்.
தெய்வங்களோட பேர்கள் தான் வெவ்வேறு படுமே தவிர ஒவ்வொரு தெய்வத்தின் உள்ளிருந்து அருள் பாலிப்பது சிவபெருமான் தான்.
சிவபெருமான்.
அதான் அணுவிற்குள் அணுவாகன்னு ஔவையார் பாடியிருக்கான். அப்போ நம்ம எந்த தேவதையை வழிபாடு பட்டாலும் சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஆனால் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட குலதெய்வத்தை நீ ஒழுங்கா வழிபாடு.
ம்.
இப்போ எத்தனையோ கார்கள் இருக்கு. ஒரு காரில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இன்னொரு காருக்கு சேராது. அதே மாதிரிதான் குலதெய்வம், ஒரு குலதெய்வம் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த குலதெய்வம் தான் அவங்க குடும்பத்தில் முன்னிக்கும். வேற எந்த தெய்வமும் வந்து அவங்களுக்கு அருளாசி பண்ண முடியாது. அப்போ அந்த குலதெய்வம் தான் அந்த வீட்டுக்கு எல்லா கைங்கரியங்களும் பண்ணணும். அவங்க தான் சிவபெருமான்ட்ட சொல்லி என் பிள்ளைகள் வருது அவனுக்கு அருளாசி பண்ணையா அப்படின்னு அவங்க வேண்டிக்கிடுவாங்க.
ம்.
அதன் பேரில் தான் அந்த சிவபெருமான் உங்களுக்கு அருளாசி கொடுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் திருப்பதியை போய் தோள் மேலே கை போட்டு வாப்பா மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்டு வந்தாலும் அவரால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. திருவண்ணாமலையில் போய் தலைகீழ நின்னாலும் சரிதான், அவர் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னுடைய குலதெய்வம் அருள் இருந்தால் தான் அந்த சிவபெருமானால் அருள் பாலிக்க முடியும். ஆனால் எல்லாம் சிவன் தான். அரிசி ஒன்று தான். சக்கப்பொங்கல் பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம், புளியோதரை பண்ணலாம், தயிர் சாதம் பண்ணலாம், வெண்பொங்கல் பண்ணலாம், லெமன் சாதம் பண்ணலாம், கதம்ப சாதம் பண்ணலாம், கூட்டாஞ்சோறு பண்ணலாம். ஆக ஒரு அரிசியிலே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இவ்வளோ விஷயம்.
எம்பெருமான் சிவபெருமான் எத்தனை அவதாரம் எடுப்பார்? சாதாரண ஒரு அரிசி. அதனால் நம்ம குலதெய்வ வழிபாடு இருந்தால் மட்டுமே தான் சிவபெருமான்கிட்ட அந்த அருளாசி நம்ம கிடைக்க முடியும். அந்த மார்கழி மாதம் முடிஞ்ச உடனே சூரிய வந்து மகரத்தில் வரக்கூடிய மகர நட்சத்திரத்தில் வர்றார். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இருக்க எல்லா பூம்பயிர்களும் அறுவடை நாட்கள், சந்தோஷம்.
ம்.
அந்த மகர நட்சத்திரம் அன்னைக்கு அந்த பொங்கல் வரக்கூடிய காலகட்டத்தில் அவன் கொடுத்த அந்த விளைபொருட்களை எல்லா விளைபொருட்களையும் படைச்சு அன்னைக்கு பொங்கல் விட்டு அந்த சூரிய பகவானுக்கு நிவேத்தியமாக காமிச்சு அவனை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வரவேற்கக்கூடிய காலம் எதுன்னா 3 to 4 மணிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடணும். அட்லீஸ்ட் 5 மணிக்குள்ளேயாவது முடிஞ்சிடணும்.
ம். ம். ம்.
5 மணிக்கு மேலே பொங்கல் இட்டோம்னா அது
ஏற்புடையதா?
ஏற்புடையது அல்ல. 5 மணிக்குள்ள பொங்கல் முடிச்சு அந்த சூரிய 5:10 5:15க்கெல்லாம் சூரியன் அணுக்கற்றைகள் மேலே வரும். லேசாக அந்த வெளிச்சம் தெரியும். அப்போ நீ நைவேத்தியம் பண்ணிடணும், சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணிடணும். அப்படி நைவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு எல்லா வகையான கறிகள் காய்கறிகளோடு நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆளுக்கு அது வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு, அது ஒரு பெரிய விஷயம். அதனால் நமக்கு என்ன புண்ணியம்னா, அந்த சூரியனுக்கு படைச்சி உள்ளே வரும்போது உடம்புல இருக்க கெட்ட துர்நீர் எல்லாம் நீங்கிரும். சூரியனோட நேரடி அணுக்கற்றைகள் வந்து அந்த நிவேதங்கள் அந்த படைச்ச காய்கறி மேலே அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
இப்போ இந்த தை திருநாள் அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா ஐயா?
வழக்கம் போல் தலையை விரித்து போட்டு படுத்து தூங்குறது, மூஞ்சில நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கிறது, தொளிக்காமல் 9 மணி வரைக்கும் தூங்குறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. வீடு வாசல் தூக்காமல் அன்னைக்கு விளக்கை நல்லா விளக்கி அந்த சாயந்தரம் மகர சங்கராந்தி நட்சத்திரத்தில் சூரியன் போய் அப்படி உட்காருவார். அந்த நேரத்தில் விளக்கு முன்னால் உட்காந்து அழகாக விளக்கு விளக்கி பூ வச்சு அதுக்கு ஒரு பூவை போட்டு ஏதோ உனக்கு என்ன சுவாமி மேலே பாட்டு கீர்த்தனைகள் படிக்கணும் கீர்த்தனை படிக்கலாம். கீர்த்தனை தெரியலனா சிவசிவா ஓம்பராசக்தி ஆதிபராசக்தி ஓம்பராசக்தி, அது முருகனை கூப்பிட்னா முருகா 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 முருகா, கணபதியை கூப்பிட்னா மகா கணபதியை போற்றி விக்னேஸ்வரனை போற்றி, இப்படி உனக்கு எந்த தெய்வத்தை கூப்பிட முடியுமோ அதை சொல்லலாம்.
இப்போ நீங்க ஏற்கனவே பேசும்போது குலதெய்வ நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம் என்ன, குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது பொங்கல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்படுவோம். ஆனா குலதெய்வ நெய்வேத்தியம் அப்படிங்கிறது என்னது ஐயா ஃபர்ஸ்ட்?
குலதெய்வ நெய்வேத்தியம்ங்கிறது வந்து பாயாசம்தான். நல்லா தனியாக அரிசியும் 2 சிறுபருப்பும் சேர்ந்து பாயாசம் வைக்கணும். வச்சு அதில் சேர்மானங்கள் சர்க்கரை சேர்த்து 2 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டு கொஞ்சம் அண்டிப்பருப்பெல்லாம் நல்லா வறுத்து போட்டு சரி.
அந்த குலதெய்வ நெய்வேத்தியத்தை ஏன் நம்ம செய்யணும்? அது எல்லாருக்குமே இருக்க ஒரு கேள்வி தானே.
குலதெய்வ வழிபாடுங்கிறது ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷமானது. அன்னைக்கு அந்த கோவிலில் தான் நம்ம எல்லா காய்கறிகளையும் வச்சு கூட்டாஞ்சோறுன்னு ஒன்று பொங்குவாங்க.
ம்.
விஞ்ஞான முறைப்படி சொல்கிறேன். அந்த காய்கறியில் வாழைக்காயும் உண்டு, சீனி அவரைக்காய் உண்டு, உருளைக்கிழங்கு உண்டு. இந்த காய்கறிகள் பூரா முரட்டுத்தனமான காய்கறிகள்னு சில காய்கறிகள் இருக்கு.
ம்.
இதெல்லாம் ஜீரணமாகணும். அந்த ஜீரணம் ஒரு சந்தோஷமாக வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த இனிப்பு. இது விஞ்ஞான முறைப்படியான நாத்திகனுக்கு உள்ள பதில் இது.
ம்.
ஆகம விதிப்படி பதில் சொல்லணும்னா இறைவனை இருக்குன்னு நம்பக்கூடியவங்களுக்கு உள்ள பதில் வந்து வேற.
ம்.
எல்லாரும் வந்து வழிபாடு பண்றோம். ஒரு இனிப்பை சாப்பிட்டுட்டு குதூகலமா இருக்கணும். அம்மனுடைய அருள் நமக்கு கிடைச்சிருச்சு, அந்த ஆனந்தத்துல இனிப்போட சந்தோஷமா இறைவனை வழிபாடு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ எல்லாருக்குமே பூக்கள் அப்படின்னம்னாலே நம்மளோட மனசுலயும் நம்மளோட முகத்திலையும் ஒரு அந்த மகிழ்ச்சின்றது ஏற்படும். இப்ப இந்தந்த தெய்வங்களுக்கு இந்த மாதிரியான பூக்களை வச்சு வழிபட்டோம்னா மிக உகந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
சாசாவுக்கு ரோஸ் மாலை பண்ணலாம். புராண புஷ்கரைக்கு செவ்வரளி மாலை, சங்கிலி பூதத்தாருக்கு பன்னீர் பூ மாலை, சம்பங்கி மாலைன்னு சொல்லுவாங்க, சம்பங்கி போடலாம், துளசி போடலாம். வெள்ளரியில சேர்ந்த இது கழனி அரளின்னு ஒன்று உண்டு. அரளியில் கழனின்னு சொல்லுவாங்க.
கலன்.
ஒரு ரோஸ் கலர், லைட் ரோஸ் கலரில் இருக்கும். அதில் பச்சை இல்லைன்னா துளசி சேர்த்து போடலாம். அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மகாலிங்கம், காட்டுக்குள்ளே இருக்க சிவனுக்கு பேர் பூராமே மகாலிங்கம் தான்.
ம்.
எந்த காட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, முதல்ல மகாலிங்கம், அதுக்கப்புறம் தான் மற்ற பேர்கள் தான். அவருக்கு Vilvam போடலாம். வில்வத்தை விட காசு இல்லாமல் போடக்கூடிய பூ வந்து தும்பை.
ம்.
அது ரொம்ப ஒரு பெரிய விசேஷம், ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் தும்பைப்பூ. அதை விட்டாச்சுன்னா இன்னொரு பூ உண்டு, விஷ்ணு கிரந்தி. விஷ்ணு கிரந்தியில் வெள்ளை விஷ்ணு கிரந்தி ரொம்ப விசேஷம் சிவபெருமானுக்கு. தரையில் அப்படியே படர்ந்துருக்கும்.
ம்.
அந்த பூ போடுறது ரொம்ப விசேஷம். விஷ்ணு கிரந்தி ரொம்ப விசேஷம். அதை விட இந்த 3 பூக்கள் சால சிறந்தது. அடுத்தபடி Vilvam. வில்வத்தில் 9 வகையான Vilvam இருக்குது. எந்த Vilvam வேணாலும் பண்ணலாம். உன்னால் மாலை கட்டி போட முடியலையா, ஒரே ஒரு வில்வத்தை பறித்து வை போதும். அவர் எனக்கு நீ பூரா மாலை போடணும் வைக்கணுமெல்லாம் சொல்லலை. சுவாமிக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுதியா, சுத்தமான சந்தனத்தை வாங்கி அபிஷேகம் பண்ணு. 1 கிலோ 800 ரூபா 900 ரூபா இருக்கும்.
ம்.
முடியலையா விற்று 2 சந்தன இலையை பறித்து அவர் மேலே சாத்து. உனக்கு அவருக்கு பணம் செலவழித்து பார்க்க மனசு இல்லைன்னா ரெண்டே ரெண்டு சந்தன இலையை சாத்தி அவர் மேலே பறித்து சாத்தி போட்டு அது போதும். அதுக்கு அந்த கண்ட கண்ட சந்தனம்ங்கிற பேர் உள்ள சந்தனத்தை வாங்கி அபிஷேகம் பண்ண வேண்டாம்.
அன்னதானம் செய்யணும் அப்படிங்கறத நீங்க நிறைய பதிவுல சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா. இந்த நாட்கள்ல அன்னதானம் செய்யறது மிக உகந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
அன்னதானத்துக்கு காலகட்டமே கிடையாது.
ம்.
அமாவாசை பௌர்ணமியில சாப்பிடும்போது நிறைய மக்கள் கூடுவாங்க. அதனால அமாவாசை பௌர்ணமி சிறப்பாக சொல்லுவோம்.
நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம் இன்னைக்கான நேர்காணல்ல. தைத்திருநாள்ல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை பத்தியும் அன்னதானத்தை பத்தியும் நம்மளோட நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.